வணக்கம். நம்ம அஜித்குமாரோட கொலை வழக்கு சம்மந்தமாக இந்த நம்மளுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து வெளியில் வந்திருக்கு. இப்போ எல்லாரும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவரோட உடம்புல இருக்கிற காயங்கள் அண்ட் அவருக்கு ரத்த கசிவு, என்னென்னலாம் உடம்புல எத்தனை அடிபட்டிருக்கு, எத்தனை ஸ்க்ராச்சஸ், எத்தனை வூண்ட்ஸ், எவ்வளோ ரத்தக்கட்டு உடம்புல, இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த கொலை நடுங்குதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரணமாக இருக்குது, மனசே ரணமாக இருக்குப்பா. அவங்க அம்மா, அவங்க தம்பியோட மனசுலாம் எப்படி இருக்கும், அவங்க சொந்தக்காரங்களோட மனசுலாம் இந்த டைமில். இது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு ஒரு பெரிய பெரிய
கொடூரமான கொடுமை அப்படின்னு சொல்லலாம்.
அண்ட் வந்து அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, அதை கூட பார்த்தோம். ஸோ அதை வெரி பிக் எவிடன்ஸ் எப்படி அவங்க ட்ரீட் பண்ணாங்க அவரை அப்படின்னு சொல்லிட்டு, அதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருக்கும் இல்லையா, உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பொதுமக்களும் கொஞ்சம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா பயப்படுறாங்க, அது உண்மைதான். ஏன்னா போலீஸ்காரங்க எங்கே எங்கே இவங்களை வந்து இழுத்து விட்டு கேஸில் இன்வால்வ் பண்ணி வச்சிருவாங்களோ, இவங்களுக்கும் அடி கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கெல்லாம் சுற்றி இருக்கிறவங்களாம் அதை பார்க்குறாங்க. பட் அவங்களால வந்து வேறு எந்த இதுவும் பண்ண முடியல. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா அது இமீடியட்டாக ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உங்களோட எவிடன்ஸ் அதை வந்து கேதர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து யாரை பார்க்கணுமோ அவங்கள அப்ரோச் பண்ணி உங்களால் என்ன பண்ண முடியுமோ, எவ்வளோ சீக்கிரமாக அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ண முடியுமோ, இந்த மாதிரி வந்து அஃபிஷியலாக அவங்க பண்ணலை, ஸ்டேஷனில் வச்சு அவங்க பண்ணலை இந்த விஷயத்த. இவங்க பண்ணியிருக்கிறது எல்லாமே அன்அஃபிஷியலாக கேமரா இல்லாத ஒரு பொதுத்தளத்தில் போயிட்டு, ஒரு கேமரா இல்லாத யாருமே இல்லாத இடத்துல போய் தான் வந்து இவரை தாக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே கொஞ்சம் யோசிக்கணும் அந்த டைமில், ஓகே இப்படி நடக்குது, ஸோ நம்ம யார்கிட்டயாவது ஹெல்ப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எந்த லெவலுக்கு இது கொண்டு போகலாம், எப்படி எஸ்கலேட் பண்ணலாம், அதை தான் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் அதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணுறோம், ஓகே. பட் அந்த டைமில் அந்த அதை வந்து கொஞ்சம் நம்ம பெருசாக்கி எஸ்கலேட் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம்னா அவரை கொஞ்சம் நம்ம காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு தோணுது. பட் நடந்து முடிஞ்சது, யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. பட் இது இனி நடக்காமல் எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஆனால் இதில் வந்து எப்படி ஒரு ஈவு இரக்கமே இல்லாத ஒரு மனுஷங்க ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இதை பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா சாமானியமான ஒரு மக்கள்னாலேயோ, ஒரு எந்த ஒரு ஆஃபீஸர், எந்த ஒரு எந்த ஒரு பர்சனாலேயோ இந்த மாதிரி actually unless you have a என்ன சொல்றது, முன்பகை ஏதோ இருக்குது அவங்களுக்குள்ள, முன் விரோதம் இருக்குது அப்படின்னா ஒரு தனி நம்பர் ஒரு தனி நம்பர் தாக்குவாங்க. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்ல, இந்த சொத்து விவகாரத்துலலாம் வந்து அடிச்சு வெட்டிட்டாங்க அப்படிலாம். அது வந்து ஒரு ஒரு பர்சனல், ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் இன்னொரு இண்டிவிஜுவல் பர்சனை தாக்குவாங்க, அந்த மாதிரி நடக்கும். அதில் அதுலேயே அவங்க வந்து கொடூரமாக நடந்துப்பாங்க, ஓகே. ஆனால் இது ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து ஒரே பையனை மாற்றி மாற்றி டேர்ன் எடுத்து இவரை முடிக்க ஆரம்பிக்க, செருப்பில் அடிக்கிறது, மிளகா பொடி போட்டது, இதெல்லாம் இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியலையே. இதெல்லாம் வந்து எப்படி இப்படி பண்ண முடியும்? ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நபர்கள் அத்தனை பேரும் எப்படி இப்படி கொடூரமா நடந்துக்க முடியும்? மிருகத்தை காட்டிலும் இது கொடூரம், மிருகத்தை காட்டிலும் இது ரொம்ப ரொம்ப கொடூரமான விஷயம். கண்டிப்பா இதை வந்து நம்ம நம்மளால சகிச்சுக்க முடியாது, ஏத்துக்க முடியாது, உள்வாங்க முடியல, ஜீரணிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அந்த அளவுக்கு இது ரொம்ப கொடூரமா இருக்கு.
அந்த லேடி வந்து புகார் கொடுத்தா அந்த லேடியை நீங்கள் என்ன செக் பண்ணீங்க? அந்த லேடி வந்து முதல் ஜுவல்லரி வீட்டிலேருந்து அவங்க அம்மா போட்டிருந்தாங்களான்றதை செக் பண்ணலை, ஓகேவா? க அவங்க வந்து சொல்கிறாங்க பாருங்க அந்த வீடியோவில், காரில் என்ன இருக்குது ஏது இருக்குது அதெல்லாம் அந்த டைம் எனக்கு யோசிக்க கூட முடியல. தேங்காய் பழம் வாங்கணும், அது காசு வேணும், அந்த மாதிரி தான் அந்த டைமில் நான் நினச்சிட்டு நான் காரை கொடுத்துட்டு போயிட்டேன். கீயை கொடுத்துட்டுனா எப்படி உன்னால் மறக்க முடியும்? காரில் வந்து வேல்யூபிள் ஐட்டம்ஸ் இல்லைன்றதை எப்படி உன்னால் அந்த டைமில் உனக்கு ஞாபகம் வரல? எத்தனையோ பேரை நீங்கள் சீட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்கல்ல, சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கோம், நிறைய காசெல்லாம் வாங்கி ஏமாத்திருக்கீங்க, வேலை வாங்கி தரேன் அப்படின்னு. நீங்களா மறப்பீங்க? உங்களோட பொருளை விட்டு கொடுப்பீங்க? ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னா, இது வந்து அந்த லேடிக்கும் போலீஸுக்கும் பக்காவாக வந்து கனெக்ஷன் இருக்குன்றது நல்லா தெரியுது. ஏன்னா இந்த மாதிரி இல்லாத ஒரு திருட்டு பழியை போட்டு அந்த அப்புறமா வந்து அவங்க கிட்ட இருந்து கிளைம் பண்ணலாம், ஆர் கவர்மெண்ட் கிட்ட இருந்து கிளைம் பண்ணலாம். எனக்கு எப்படியாவது தரணும், அவ்வளோதான். போலீஸ் கிட்ட போய் சரண் அடைஞ்சிடுறது, எப்படியாவது நீங்கள் நான் உங்களுக்கு காசு தரேன், நீங்கள் எப்படியாவது நகை திருப்பி கொடுத்துருங்க. வேற எங்கேயாவது திருட்டு போன நகையை கொண்டு வந்து போலீஸ் வந்து அம்மா அந்த கண்டுபிடிச்சிட்டேன், இந்த எனக்கும் உனக்கும் பங்கு, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் அது தெரியுது. ஏன்னா அந்த போலீஸ்காரன் ஒய்ஃபோட கழுத்தில் உள்ள செயின்லாம் பார்த்தீங்களா, அவன் அடிச்ச கம்பியோட தடிமன் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் பொண்டாட்டியோட செயின் கூட நல்லா பல பலன்னு நல்லா கழுத்து நிறைய போட்டிருக்காங்க. புருஷன் இல்லை எப்படி இந்த பிள்ளையை கவனிக்கிறதுனா இருக்கிற நகையெல்லாம் விற்று உன் பிள்ளைய நீ காப்பாற்று. அந்த தாய் எவ்வளோ மாவரைச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்க காப்பாற்றிருப்பாங்கல்ல. இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு உன் புருஷனால தானே இப்படி ஆயிருக்கு அவங்க குடும்பத்துக்கு. ஸோ நீங்கள் உங்கள் குடும்பத்தை கண்டிப்பாக நல்லா காப்பாற்றலாம். ஆனால் எனக்கு இன்னமும் வந்து இன்னமும் என்னால் ஜீர்ணிக்க முடியாது என்னன்னா, அந்த லேடியை தொலைவாக செக் பண்ணலை, அந்த லேடியை கொஞ்சம் கூட இன்வெஸ்டிகேட் பண்ணலை. அவங்க நகை கொண்டு வந்தாங்களா? ஆனால் அப்பாயின்மெண்ட் போகிறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது ஃபஸ்ட்டு அந்த லேடி என்ன சொன்னா, நிக்கிதா இது மாதிரி எங்கள் அம்மாவை கூட்டிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேன் சென்டர் ஸ்கேனிங் சென்டருக்கு போகலாம், அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் வந்து இடையிலேயே வந்து பிளானை மாற்றிட்டு சரி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேனிங் சென்டர் போகலான்னு சொன்னாங்கல்ல. போலீஸ் போய் செக் பண்ணாங்களா? ஃபஸ்ட்டு இவங்களுக்கு உண்மையிலேயே அப்பாயின்மெண்ட் இருக்கா, இவங்க ஸ்கேனிங் சென்டர் போகிறாங்களான்னு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணியிருக்காங்களா, அதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்களா? ஆ அதெல்லாம் ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணாமல் அவ சொல்கிற ஒரு போலித்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நாங்கள் ஸ்கேனிங் சென்டர் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம், அதனால நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டோன்னு இப்படி சொல்கிற கதையெல்லாம் நம்பி அந்த பையனோட வாழ்க்கையை நாசம் பண்ணி அவங்க குடும்பத்தையே அழிச்சு இன்னைக்கு காலங்காலமாக அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும் சொல்லுங்க. பொதுமக்கள் ஆக்சுவலி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும் ஆக்சுவலி. ஏன்னா வந்து பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படணும், பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்பட தேவையில்ல. இவ்வளோ கொடூரமாக போட்டு அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் உள்ள பையனை அடிக்கிறான்றது தெரிஞ்சிருக்கும். அந்த சோஷியல் மீடியா எவ்வளோ ஓப்பன் பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு இருக்குது, அழகாக எஸ்கலேட் பண்ணி அழகாக அந்த பையனை காப்பாற்றிருந்துருக்கலாம். அது வந்து உங்களுக்குள்ளே வச்சுட்டு யார்கிட்ட நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்கீங்க, ஆனால் அது டிலே ஆயிடுச்சு இல்லை, அதுக்குள்ளே இந்த பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு. கொஞ்சம் சூதனமாக யோசிச்சு அதுக்கு முன்னாடியே போய் நம்ம முடிவு எடுத்துருக்கலாம்னு தான் சொல்கிறோம். தப்பாக இதை நான் சொல்லலை. அது என்ன பண்ணியிருக்கலாம்னா, ஓகே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணீங்க, அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அடுத்த அதிகாரிகிட்ட கொடுத்துருக்கீங்க இருக்கலாம். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணியிருந்து பொதுமக்களுக்கு கூட ஹெல்ப்பே கேட்டுருக்கலாம். எல்லாரும் திரண்டு போயிருப்பாங்களே, அந்த பையனை காப்பாற்றிருப்பாங்களே. ஆனால் ஏதாவது பண்ணியிருந்துருக்கலாம்னு தோணுது எனக்கு. ப்ளேம் பண்ணல யாரையும், பட் காப்பாற்றிருக்கலாமே, இந்த பையனோட உயிர் போயிடுச்சு. என்னால் நினச்சி பார்க்கவே முடியல. என்னோட சாதாரணமாகவே குழந்தைய அடிச்சிட்டோம்னாலே ஃபீல் பண்ணுவோம், அதுக்கப்புறம் போய் எப்படி சமாதானம் பண்ணுவோம் அப்படின்னு தான் பார்ப்போம். ஆனால் இந்த குழந்தை இவ்வளோ அடி வாங்கியிருக்கு இந்த தம்பி அப்படின்னு நினைக்கும் போது மனசு பதறுது. ஆனால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த தம்பியோட நியாயத்தை வந்து வாங்கி கொடுக்கணும். அந்த தம்பிக்கு ஒரு நியாயத்தை கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். நம்ம பார்த்துட்டே இருக்கேன் ஒரு நியூஸாக எல்லா கட்சிகளும் எவ்வளோ வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துட்டே இருக்கேன். கண்டிப்பாக அந்த தம்பிக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். ஏன்னா கண்டிப்பாக இனிமேல் யாரும் இப்படி தண்டிக்கப்படவே கூடாது. அண்ட் தப்பே பண்ணியிருந்தாலும் இவ்வளோ பெரிய தண்டனை வந்து தகாது. ஆனால் அந்த எனக்கு என்ன அப்படின்னா அந்த அஞ்சு ஆறு அந்த அஞ்சு ஆறு நபர்கள் சொல்கிறாங்கல்ல, போலீஸ்காரங்கனே சொல்லக்கூடாதுங்க. அவங்க அவங்க அவனுங்க போலீஸ்காரங்க, அவன் போலிக்காரன். அந்த போலிக்காரங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் நாங்கள் அவங்கள பார்க்கணும். நாங்கள் கண்டிப்பாக கேள்வி கேட்கணும். நீங்கள் கேள்வி கேளுங்க எங்கள் சார்பில். நீங்கள் அவங்க கிட்ட கேள்வி கேட்டு எங்களுக்கு அதை காட்டுங்க. என்ன காரணத்துக்காக இப்படி அடிச்சாங்க அவங்கள, எங்களுக்கு பதில் வேணும். இல்லை எதுக்காக ஒரு உண்மை வரலன்றதுக்காக, அந்த நகை வந்து எங்கே இருக்குன்னு தெரியலன்ற ஒரு காரணத்துக்காக எப்படி இத்தனை பேர் அந்த கம்பியை யூஸ் பண்ணி அவனை அடிக்கலாம் அந்த பையனை? ஆனால் அந்த கம்பியெல்லாம் யூஸ் பண்ணி அடிச்சு பையன் தண்ணி கேட்டதுக்கு நீ எப்படி பண்ணலாம்? மனசு பதறுது, இன்னைக்கும் பதறுது. உனக்கு கண்டிப்பா எல்லாரோட வயித்தெரிச்சலும் எவ்வளோ கலங்கி போயிருக்கோம் நாங்கள் மக்கள் எல்லாம் அந்த தம்பிக்காக எவ்வளோ கலங்கி போயிருக்கோம் எங்களுக்கு தான் தெரியும். கண்டிப்பா எங்க அவ அவங்களுக்கு கொடுக்குற பெரிய தண்டனையே கடைசி காலம் வரையிலும் அவங்க வயசாகி சாவுற முடிய அவங்க ஜெயிலுக்குள்ள தான் இருக்கணும். அவங்க ஜெயிலை விட்டு வெளியில வரக்கூடாது. வெளியில வந்தா பொதுமக்கள் நாங்கள் அவங்கள விடவே மாட்டோம். அவங்க உயிரோட தப்பிக்க மாட்டாங்க. அவங்கள வெளியில ரிலீஸ் பண்ணிடாதீங்க. கவர்மெண்ட் கிட்ட நாங்க கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அந்த ஆறு பேரும் பண்ணாங்க பாத்தீங்களா, யாரோ சொல்லி நான் பண்ணுனேன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த யாரோன்றதை எங்களுக்கு தெரியல, இப்ப வரையிலும் அந்த மர்மமா இருக்கு. ஆனா அவங்களே சொல்லியிருந்தாலும் தாக்குனது இவங்க தான். இந்த தாக்குன இவங்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கணும். அவங்க வெளியில வரக்கூடாது. அவங்க வெளியில வந்தாங்கன்னா அவங்க காலி. பொதுமக்கள் நாங்க விடவே மாட்டோம். அவங்களோட லைஃபே முடிச்சிருவோம். அதனால ஸோ இதுதான் அவங்க குடும்பத்துக்கு நான் பண்ற பெரிய உதவி. அவங்க எந்த தயவுலையும் வெளியில வரக்கூடாது. இந்த லேடி பண்ணுனது போலி கேஸ் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணி, ஃபால்ஸ் அலிகேஷன் தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணி அந்த லேடிக்கு என்னென்ன தண்டனை கிடைக்கணுமோ அந்த நிக்கிதாக்கு உரிய தண்டனை அது கிடைச்சே ஆகணும். அந்த லேடியையும் நாங்கள் விட போகிறதில்ல. எங்கே பார்த்தாலும் அவ்வளோதான், அந்த லேடி காலி. ஸோ இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல மக்களே. பார்க்கலாம், நம்மளுக்கு நல்ல ஒரு முடிவு வரும், நமக்கு நல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும். அந்த தம்பியோட பேரை இவ்வளோ கெடுத்து அவன் வாழ்க்கையை நாசம் பண்ணி அவனையே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. ஸோ பார்க்கலாம், ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்மளுக்கும் அவங்க வீட்டுக்கும் ஃபேவராக வரும், அந்த தம்பிக்கும் ஃபேவராக வரும்ன்றதை நம்புவோம். அந்த தம்பி இன்னைக்கு இல்லை, இப்போ அந்த தம்பியோட ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாரும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். அண்ட் நம்மளுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்றத நம்ம நம்புவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய் பாய் தென்.